أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر أن الله يسجد له من في السماوات ومن في الأرض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس وكثير حق عليه العذاب ومن يهن الله فما له من مكرم. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பெரும் கருணையால் நாம் இன்று பதினேழாவது தராவி தொழுகையை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனம் நம்மை கவனம் கொள்ள செய்கின்றது. அதிலே அல்லாஹ் சொல்கின்றான், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவை மட்டுமல்ல, இன்னும் வஷம்சு வல் கமர், சூரியன் சந்திரன், நட்சத்திரங்கள், மலைகள், வஷஜரு வத்தவாப், மரம் செடி கொடிகள், ஊர்வன, இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கின்றன என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று மனிதர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா கேட்கிறார். இன்னும் வகசீர் மினன் நாஸ், மக்களுள் பெரும்பாலோர் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கின்றார்கள், இதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றார். இந்த இடத்திலே உலகில் படைக்கப்பட்டுள்ள பொருள்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்வதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். மிக குறிப்பாக சூரியனையும் சந்திரனையும் அல்லாஹ் தஆலா தனிப்பட்ட முறையில் சொல்வதற்கான அடிப்படை காரணம், சூரியனையும் சந்திரனையும் மக்கள் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் அதை தனிப்பட்ட முறையிலே சூரியன் சந்திரன் என்று சொல்கின்றார். நட்சத்திரங்களை நட்சத்திரங்களை வணங்கினார்கள். இந்த நட்சத்திரம் இங்கு வந்தால் என்ன பலன், இது அங்கு வந்தால் என்ன பலன், அது இங்கு வந்தால் மழை பெய்யும், இப்படியாக நட்சத்திரம் குறித்த ஒரு கதை இருந்தது. அதையும் அவர்கள் நம்பினார்கள். நட்சத்திரங்களால் தான் மழை பொழிகிறது என்பதையெல்லாம் அவர்கள் நம்பினார்கள். நட்சத்திரங்களின் மாற்றங்களால், கிரகங்களினுடைய மாற்றங்களால் மனிதனுடைய நல்லது கெட்டது மாறுகிறது, நல்லது கெட்டது அளக்கிறது என்றெல்லாம் நம்பினார்கள். இதையெல்லாம் முறியடிக்கும் விதமாகத்தான் இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கு தான் சஜிதா செய்கின்றன. அதாவது அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இவையெல்லாம் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த சூரியனையும் சந்திரனையும் வணங்கிக் கொண்டிருக்கலாமா என்று அல்லாஹ் கேட்கும் விதமாக இருக்கிறது. இதற்கு சான்றாக மற்றொரு செய்தியும் இருக்கிறது. சூரியனை வணங்கிக் கொண்டிருந்தவர்கள் என்பது குறித்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆட்சி காலத்திலே சபா என்ற அரசி அவர்களை சார்ந்தவர்கள் சூரியனை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த செய்தியை ஹுதுஹுத் என்ற பறவைதான் நீண்ட தூரம் பறந்து வந்து அந்த செய்தியை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கிறது. அதற்கு பிறகுதான் இவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கடிதத்தை அவர்கள் அனுப்புகின்றார். ஆக இது மாதிரி சூரியனை வணங்கிக் கொண்டிருந்தவர்கள் காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் சூரியனை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பழமொழிகளிலே கூட சொல்லுவாங்க, சூரியன் கட்ட பிறகு நம சூரியன், அதாவது கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த அளவிற்கு அந்த சூரிய நமஸ்காரம், சூரியனை வணங்குவது அப்படிங்கிறது இன்று இன்றும் சூரியனை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக படைத்த பொருட்களை, அதாவது அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட பொருட்களை மனிதர்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வை வணங்காமல் விட்டு விடுகின்றார்கள். அப்ப இதெல்லாம் இவை அனைத்துமே அல்லாஹ்வுக்கு தான் சஜிதா செய்கின்றன என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றார். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த சூரியன் சந்திரன் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற போது சூரியன் சந்திரன் இவை இரண்டும் அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஒன்று. அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல அது உள்ளவை. அதனால அவ அது வந்து யாருடைய இறப்பிற்கும் பிறப்பிற்கும் அது வந்து சூரிய கிரகணம் பற்றாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கின்றார். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்த போது இவர்கள் மக்கள்லாம் இப்படி சொன்னாங்க, அவருடைய இறப்புக்காக சூரியனே வந்து துக்கம் அனுஷ்டிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அன்றைய நாள்ல வந்து சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சு, அதனால அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள். அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய செய்தியை முறியடிக்கும் விதமாக இவ்வாறு சொன்னார்கள். சூரியன் சந்திரன் அல்லாஹ்வுடைய படைப்பு, அதனால அது அல்லாஹ்வுடைய சான்றுகளில் ஒன்று. அதனால அது யாருடைய பிறப்புக்கும் இறப்புக்கும் அதாவது கிரகணம் பற்றாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். ஆக இப்படி சூரியன் சந்திரன் குறித்த செய்திகள் ஏராளம் இருக்கின்றன. அதை மனிதர்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவையெல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் சஜிதா செய்கின்றன. அடுத்ததாக இந்த அதாவது மலைகளும் மரங்களும் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கின்றன அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இதுல சேர்த்து சொல்கின்றார். மரங்களும் மலைகளும் எப்படி சஜிதா செய்யுது? அதற்கு ஒரு விளக்கமாக மற்றொரு இடத்திலே அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்திலே பேசுகின்றார். யத்தஃபய்யு லிலாலுஹு அனில் யமீனி வஷ்ஷமாயிலி சுஜ்ஜதன் லில்லாஹ். அதாவது காலை மாலை காலை மாலை வலது புறமும் இடது இந்த மலைகளும் மரங்களும் அதாவது அதனுடைய நிழல்கள் சாய்கின்றன. அவை எதற்காக சாய்கின்றன? சாஜிதன் லில்லா, அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யும் விதமாக அவை சாய்கின்றன என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதாவது காலையிலையும் மாலையிலும் இந்த நிழல்களை பார்த்தா தான் நம்ம, அதாவது ஒரு கிழ கிழக்குல இருக்கும்போது மேற்கு நோக்கி அந்த நிழல் வரும், அதே போல மேற்குல இருக்கும்போது கிழக்கு நோக்கி அந்த நிழல் வரும். இதை நம்ம பார்க்க முடியும். இந்த நிழல் வருவது அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்வதாக அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்கிறார். இவன் வந்து தனக்கு சஜிதா செய்வதாக அல்லாஹ் தஆலா கருதுகிறார். இப்ப அந்த அடிப்படையில தான் அவை சஜிதா செய்கின்றன என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இவ்வாறு அல்லாஹ் தஆலா அதே போல கசீரு மினன் நாஸ், மக்கள் எவ்வளவு பேர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் சூரியனையும் சந்திரனையும் வணங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கேட்கின்றார். மனிதன், அதாவது இந்த பொதுவாக இந்த குர்ஆன்ல வந்து பதினஞ்சு இடங்கள்ல சஜிதா இருக்குது. பதினான்கு இடங்கள் என்ற அடிப்படையில் ஹனஃபி இமாம் சொல்கின்றார்கள், ஷாஃபி இமாம் பதினஞ்சு இடம் சொல்றாங்க. ஆக பதினஞ்சு இடங்கள்ல நம்ம வந்து ஓதி விட்டு சஜிதா செய்ய வேண்டும். இப்படி செய்கின்ற போது ஷைத்தான் அழுகின்றான். ஷைத்தான் அழுகின்றான். அதாவது ஆதமுடைய மகன் சஜிதா செய்ய ஏவப்பட்டான். அவன் சஜிதா செய்து சொர்க்கத்திலே நுழைகின்றான். ஆனால் நானும் சஜிதா செய்யுமாறு ஏவப்பட்டேன், நான் இறைவனை மறுத்து விட்டேன், அதனால எனக்கு நரகம் அப்படின்னு சொல்லி அவன் அழுது கொண்டிருக்கிறான். அப்ப சஜிதா செய்கின்ற போது நம்மை பார்த்து ஷைத்தான் அழுகின்றான். அல்லாஹ் தஆலாவுக்கு நாம பணிகின்ற போது, மக்கள் எல்லாம் அல்லாஹ் சஜிதா செய்கின்ற போது அவன் அழுது கொண்டிருக்கிறான் என்ற செய்தியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்கின்றார். கடைசியாக மற்றொரு செய்தி, வமை யுஹினில்லாஹு ஃபமா லஹு மின் முக்ரிம், யாரை அல்லாஹ் தஆலா கேவலப்படுத்தி விட்டானோ அவரை கண்ணியப்படுத்துவோர் யாரும் கிடையாது. சில பேர் நம்ம பார்க்கலாம், ரொம்ப பிரபலமா இருப்பாங்க, திடீர்னு அவங்க மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டு, அதாவது ஒரு தவறான செய்தி ஏற்பட்டு அவங்க வந்து மிக கேவலமாக மக்கள் மத்தியில கேவலமாக பார்க்கப்படுவார்கள். அதே போல அல்லாஹ் தஆலா யாரை நாடுகின்றானோ அவனை கண்ணியப்படுத்துவான். அப்ப யாரை நாடுகின்றானோ அவனை கேவலப்படுத்துவான். அப்ப இது வந்து அல்லாஹ்வுடைய அவனுடைய கட்டளை, அவனுடைய விருப்பம். அவன் யாரை எப்படி வேணுமானாலும் செய்யலாம். அப்ப நான் வந்து நிறைய அமல் செஞ்சுட்டேன், எனக்கு நீ சொர்க்கத்தை தான் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம அல்லாட்ட சண்டை போட முடியாது, கேட்க முடியாது. நம்ம எதுக்காக அமல் செய்யறோம் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். அப்ப அல்லாஹ்வுக்காக நாம் செய்திருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா கண்டிப்பா நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். அப்ப இது எல்லாமே அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அலி ரலியல்லாஹு அவங்களுடைய காலகட்டத்தில், அவங்களுடைய ஆட்சி அவங்களுடைய காலத்துல ஒருத்தன் இது மாதிரி அல்லாஹ்வுடைய விருப்பம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு எதிராக பேசிக் கொண்டிருந்தான். அப்போது அவனை கூப்பிட்டு அவன்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நீ படைக்கப்பட்டாயா அல்லது உன்னுடைய விருப்பப்படி படைக்கப்பட்டாயா? அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நான் படைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நீ நோய்வாய்ப்பட்டாயா அல்லது உன்னுடைய விருப்பப்படி நோய்வாய்ப்பட்டாயா? நான் இன்னைக்கு காய்ச்சல் ஆயிடணும் அப்படின்னு சொன்னா காய்ச்சல் ஆயிடுமா? நமக்கு காய்ச்சல் வந்துருமா? அல்லாஹ் நாட்டினா எப்ப காய்ச்சல் வரணும்னு இருக்குதோ அந்த நேரத்துல தான் காய்ச்சல் வரும். அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் ஒருத்தன் ஒருத்தனுக்கு இது மாதிரி சிகிச்சை, அதாவது அவனுக்கு ஆரோக்கிய கேடு ஏற்படுகிறது, நோய் ஏற்படுகிறது. அப்ப அவன் சொன்னான், ஆமா அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படிதான், அல்லாஹ்வுடைய விருப்பப்படிதான் நோய் ஏற்படுகிறது. அடுத்து கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி உனக்கு ஷிஃபா கிடைக்கிறதா, உன்னுடைய விருப்பப்படி ஷிஃபா கிடைக்கிறதா அப்படின்னு கேட்டபோது அல்லாஹ்வுடைய விருப்பப்படிதான் ஷிஃபா கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பொழுது சொன்னாங்க, அதாவது இப்ப எப்படி சொன்னியோ இதே போலதான் நீ மற்றவங்களையும் சொல்லணும், இதுக்கு மாற்றமாக நீ சொன்னால் என்னுடைய வால் தான் பேசும் அப்படின்னு சொல்லி அவனை எச்சரிக்கைப்படுத்தினார். ஆக எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கின்றது. அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ அவனை உயர்த்துகின்றான், யாரை நாடுகின்றானோ அவனை தாழ்த்துகின்றான். எனவே யாரை கண்ணியப்படுத்த வேண்டும், யாரை இழிவுபடுத்த வேண்டும் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அனைத்தும் நடக்கின்றன என்பதை நாம் இந்த நன்னேரத்திலே நம்முடைய நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். எனவே அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் இஹ்லாஸோடு, மன தூய்மையோடு அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யக்கூடிய அமல்களாக நம்முடைய அமல்கள் இருக்க வேண்டும். அப்படி நாம் அமல் செய்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்துவான். நாளை மறுமையிலையும் கண்ணியப்படுத்துவான், இங்கேயும் கண்ணியப்படுத்துவான். எனவே அத்தகைய விதத்திலே நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தும் விதமாக நம்முடைய அமல்கள் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.